Hi viewers, welcome to Love Today channel. This video sponsored by BuyMote Shopping App. BuyMote E-Shopping Application is one of the online shopping app now available on Play Store and App Store. BuyMote E-Shopping.
இன்றைக்கி நம்ம பாஸ்தா தான் செய்ய போகிறோம். வீட்டில் உள்ள பொருள் வச்சு எப்படி பாஸ்தா டேஸ்டியாக செய்கிறதுன்னு பார்ப்போம். பாஸ்தா வந்து ஒரு கப் எடுத்திருக்கேன். இப்போ அதுக்கு தேவையான பொருள்னு பார்ப்போம். இப்போது ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். அதோட ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், ஒரு சின்னோண்டு அளவு இஞ்சி, மூணு பல் பூண்டு, கொஞ்சோண்டு கருவேப்பிலை, கால் கப் போல் கொத்தமல்லி. இப் இப்போ இந்த பாஸ்தாவை வேக வச்சு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேனில் ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இதோட தண்ணி ஊற்றியாச்சு. கொஞ்சோண்டு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதோட ஆயில் சேர்த்தாச்சு. இப்போ இதோட ஒரு பிஞ்சளவு உப்பு சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிஞ்சு வந்தோடனே இந்த பாஸ்தாவை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதோட மேக்ரோனி பாஸ்தா சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா இது கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி வந்தோடனே வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ வடிகட்டி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் தக்காளி அரைச்சி எடுத்துக்கலாம், நல்லா பேஸ்ட்டாக. இப்போ ஒரு பேனில் எண்ணெய் ரெண்டு டீ டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு கொஞ்சமாக போட்டுக்கலாம். கடுகு பொடிஞ்சோடனே கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இப்போ நம்ம நறுக்கி வச்ச வெங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வரணும். நம்ம இப்போ இதோட தக்காளி பேஸ்ட்டு ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா கலந்து விடுங்க, கை விடாமல். ஸ்டவ்வு சிம்மில் இருக்கணும்.
இப்போ இதோட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா கலந்து விடுங்க. இப்போ இதோட மசாலாலாம் சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு, ரெண்டு டீஸ்பூன் போல் கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் போல் மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள். இப்போ இதையெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. நல்லா கலந்து விட்ட பிறகு ஒரு டீஸ்பூன் போல் டொமேட்டோ கெச்சப், அது இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். நம்ம இதோட இப்போ பாஸ்தா சேர்த்துக்கலாம். கலந்து விட்ட பிறகு மேலே லைட்டாக கொத்தமல்லி தூவிக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி நீங்களும் இது போல் உங்கள் வீட்டில் ட்ரை செஞ்சு பாருங்கள்.